ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பு ஆர்பிடி மண்டபத்துக்கு நியர்பையில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டு, நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. டிடிசிபி அப்ரூவ்டு சைட் இது. இந்த இடம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது சதுரடி இடம். நல்ல ஒரு இயற்கை சூழலில் சைட் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பது சதுரடி லேண்ட் ஏரியா. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.